Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியில் தேவன் நமக்கு கொடுக்கிறதான அருமையான வசனம், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கூடுமானால் உங்களால் முடிந்தவரை நீங்கள் எல்லா இடத்திலும் சமாதானமாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, வசனம் நமக்கு அப்படித்தான் சொல்லுகிறது. கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். ஆம் பிரியமானவர்களே, சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அனைவரோடும் சமாதானமாய் இருக்கும்படியாக வழிநடத்துவாராக, காத்துக்கொள்வாராக. நாம் ஆராதிக்கிற தேவன் சமாதானத்தின் தேவன். ஆகவே நாமும் அனைவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், முன்விரோதங்கள், கோபங்கள் எதுவாயிருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் வைத்து ஜபித்து அனைவரோடும் சமாதானமாக இருக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, சமாதானத்தின் தேவன் தாமே எல்லாவற்றிற்கும் வழி செய்வாராக, கண்டிப்பாய் செய்வார். சமாதானமாக இருப்போம், ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் இந்த நாளில் கர்த்தாவே சமாதானத்தின் தேவன் தாமே எங்களை கர்த்தாவே சமாதானத்திலே வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நாங்கள் கர்த்தாவே இந்த உலகத்திலே வாழ்கிறதான காலங்களில் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் கர்த்தாவே நாங்கள் சமாதானமாக இருக்க எங்களுக்கு பழக்கி வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் தாமே நாங்கள் சமாதானமாக இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ராஜா. அனைவரோடு நாங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும், சமாதானத்தோடு வாழ வேண்டும். பொல்லாத சண்டைகள், பிரச்சனைகள், கோபங்கள், முன் விரோதங்கள் எல்லாவற்றிலிருந்து எங்களை விடுதலையாக்கும் இயேசுவின் நாமத்தினால். இந்த பொல்லாத காரியங்கள் கர்த்தாவே எங்களிடத்தில் இல்லாதபடிக்கு எங்கள் இருதயத்தை சுத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. தேவரீர் எங்களை இருதயத்தை கழுவுங்க ராஜா. சமாதானத்தை எங்களுக்கு நிலையாய் நிறுத்துங்க ராஜா. அனைவரோடும் சமாதானமாய் நாங்கள் பழகத்தக்கதாக எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் மாற்றித்தாங்க. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைப் போல அனைவரோடும் சமாதானமாக இருக்கும்படியாக தேவரீர் நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.